ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நல்லதொரு காலை பொழுதில், நல்லதொரு விடியலில் திருச்செந்தூர் முருகன் மீது ஆணை. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்ட ஐம்பத்தோரு நிமிடத்தில் நல்லதொரு மாற்றம் நிகழும், நடக்கும். பிறகு நீ அதிர்ஷ்டசாலியாக மாறிவிடுவாய். யா ராஜயோகத்தில் இருப்பாய் என் செல்லமே. இது முருகனின் அருள் வாக்கு. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நீ வாழ்க்கையில் உயரும் நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் நீ உயரும் நேரம் வந்துவிட்டது. இனி நீ செல்லும் பாதை வெற்றி பாதை. அதில் வெற்றி கனியை சுவைக்கப் போகிறாய். நீ நினைத்தது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் புத்துணர்ச்சி பெறுவாய் என் செல்லமே. வெகு விரைவில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் நேரம்தான் இன்று. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பயணம் செய்த பாதையை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நல்லதொரு நியாயம் வழங்குவேன். பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்களுக்கெல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே எழுந்து காலூன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக நீ சாதிக்கப் போகிறாய். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். ஆம் செல்லமே, நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வழிகளை உன் முருகப்பெருமான் நான் உணர்கிறேன். வேறு எவரும் உனக்கு தீங்கு செய்ய விட மாட்டேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. நிச்சயமாக நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கு தக்க பதில்கள் நல்லதொரு விரைவில் உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. அதுவரை முருகா சரணம், முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து கொண்டேதான் இருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். நான் சொன்னதை நீ கேட்ட ஒரு ஐம்பத்தோரு நிமிடத்தில் நல்லதொரு செய்தியை உன் செவிக்கு வந்து சேர்த்து விடுவேன். கவலைப்படாதே, மனம் தளராது, விழிப்புடன் இருந்து வா. உன் தேவையை நல்லதொரு விதமாக நடத்தி காட்டுகிறேன். என் மீது கொண்ட நம்பிக்கை வீண் போகாது. முருகா, பல கோடி மக்களின் மனதில் தெய்வமாக மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஒருவராக இடம் பிடித்திருக்கிறாய். அவரை முழுமையாக நம்பியவர்களுக்கு நினைத்தது நடக்கிறது. நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருந்தால் அவர்தம் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற்றுவார் முருகப்பெருமான் என்று என்னிடத்தில் சரணடைந்த என் பிள்ளைகளின் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றுவேன். கவலைப்படாதே. நீ வாழ்க்கையின் சந்தோஷ உச்சிக்கு செல்லப் போகிறாய். நீ என்னிடம் கேட்டது எல்லாம் சரியா தவறா என்று யோசிக்காதே. அது இன்னும் சில நாட்களில், அதாவது இன்னும் ஐம்பத்தோரு நிமிடம் என்று சொன்னேன், அது கூட அதிகமான நேரம்தான். அந்த நேரத்திற்குள் நிச்சயமாக உன் கையில் ஒன்று தவழப்போகிறது. உன்னுடைய நெடுநாள் துன்பம் விலகப் போகிறது. நல்ல நல்ல செய்தி உன் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உனக்கு துரோகம் செய்த உறவுகளை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே, உடைந்து போகாதே. இந்த முருகப்பெருமான் உன் அருகில்தான் அமர்ந்திருக்கிறேன். நீ விரும்பாததை உனக்கு நான் தரமாட்டேன். நடப்பதை பார்த்து பயப்படாதே. நான் உன்னை கைபிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ எப்படி இருக்க வேண்டும், நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். நான் கொடுப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாங்கிக்கொள். நீ செல்லும் இடங்களுக்கு உனக்கு முன் நான் அங்கு காத்திருப்பேன். எதையும் சரியாக நடக்கச் செய்வேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நான் கூறியதை நன்றாக மனதில் பதிய வைத்துக்கொள். உன்னுடைய பாரத்தை என் மீது விட்டுவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்க்கொண்டே இரு. பிறகு உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உனது நேர்மையாக செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீண் போகாது. பலன்கள் வெற்றி தரும். கவலைப்படாமல் உன் கடமைகளை செய். உனது காரியம் எல்லாம் கைகூடும். நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்க்கொண்டே இரு என்று சொல்கிறேன் அல்லவா? என் செல்ல குழந்தையின் கஷ்டத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற தீர்மானம் எனக்கு உள்ளது. இதோ உன் கையை பலமாக பிடித்து கொண்டு உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன். திசை தெரியாமல் போய்விட வேண்டாம். என்னுடைய இரு என்னுடைய இரு கைகளையும் இருக்க பற்றிக்கொள் என் செல்லமே. என்னை பற்றிக்கொண்டே வா. வேலுண்டு வினையில்லை முருகா என்று என்னை வழிநடத்தி உன்னை வழி நடத்தி செல்வேன் இந்த முருகப்பெருமான். நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் முருகா என்று என்னை நினைத்துப்பார். அந்த நொடியில் உன் அருகே நான் இருப்பேன். வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். இனி நினைத்தது எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கின்றேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். கவலைப்படாதே என் செல்லமே.
உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் கண்டு மனம் கலங்காதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதைவிட பெரிய மகிழ்ச்சியாக ஒன்று வரப்போகிறது என்று எண்ணிக்கொள். உன் இல்லம் தேடி வருகிறேன். இனி உனக்கு வசந்த காலம்தான். நீ அமைதியாக இரு. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. உன்னுடன் இருப்பவர்களை உன்னை தனித்து விடும்போது உறைந்து போகாதே. காலம் வரும், காத்திரு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை நிச்சயமாக உயர்த்தி வைப்பேன். உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது என் செல்லமே. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பனிபோல் உருக்கி உன்னை நல்வாழ்வுக்கு ராஜயோகத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். கவலைப்படாதே. நீ நினைத்த காரியம் ஒன்று இன்னும் ஐம்பத்தோரு நிமிடத்தில் உன் நீ நினைத்ததை சாதித்து விடுவாய். இது திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆணையிட்டுச் சொல்கிறேன். அதிர்ஷ்டசாலியாகப் போகிறாய் என் செல்லமே. ராஜயோகத்தில் உன் வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. இந்த நல்லதொரு விடியலில் உன் வாழ்க்கை களைகட்டப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.